திமுகவின் தோளில் ஏறி பயணிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு பாஜகவை விமர்சனம் செய்ய தார்மீக தகுதி இல்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி நாளை பதவியேற்க உள்ளார். இந்த விழாவில் பங்கேற்பதற்காக டெல்லி செல்வதற்கு முன் தெலுங்கானா முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு இருந்தால் டெபாசிட் கூட வாங்கியிருக்காது என்று குறிப்பிட்டார்.
இப்ப செல்வ பெருந்தகை பாஜகவிற்கு வந்த ஓட்டு பாமகவிற்கு ஓட்டுன்னா காங்கிரசிற்கு வந்த ஓட்டு அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஓட்டு. இதை ஸ்டாலின் மறுப்பாரான்னு நான் கேட்கிறேன். அப்படின்னா தனியா நின்னுட்டு போயிருக்க வேண்டியதானே? செல்வ பெருந்தகை தனியா நின்னா எந்த இடத்துலயும் டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோளில் ஏறிக்கொண்டு இன்னைக்கு பாஜகவை விமர்சனம் செய்வதற்கு அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. ஆக திமுகவால தான் அவங்க ஜெயிச்சாங்க.